அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற ஆடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் சேவல்கள் சந்தை நடக்கும். இந்த குன்னத்தூர் அப்படின்ற ஒரு இடம் Tiruppurல இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்துல தான் இருக்கு. இந்த வாரம் என்னென்ன ஆடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனுப்ப நன்றி. வீடியோ பார்க்கலாம்.
அண்ணா உங்க பேர் என்ன?
என் பேர் பவுன்ராஜ்ண்ணா.
எந்த ஊருண்ணா?
நான் திண்டுக்கல் கொம்பேட்டிலேருந்து வரேண்ணா.
என்ன ஆட்டு குட்டிங்களா அதெல்லாம்? என்ன குட்டிங்க?
அண்ணா நாட்டாடு இருக்கு, கொடியாடு இருக்குண்ணா, எல்லாமே இருக்குண்ணா. சேலங்கருப்பு.
எத்தனை நாள் குட்டிங்க எல்லாம்?
ஆனால் 10 நாள் குட்டில இருந்து 3 மாசத்து குட்டியில இருக்குண்ணா நம்மள்ட்ட.
அண்ணா பாலா எப்படிண்ணா இதெல்லாம்?
இதுல இருக்க பால் கொடுக்குற மாதிரி குட்டிண்ணா. இந்த சைஸ்ல இதெல்லாம் 3 மாச குட்டிகள்ண்ணா. இதுல எல்லாம் மேய்ச்சல் தரத்துல இருக்குண்ணா. நான் எனக்குள்ள 5 குட்டி கட்டிட்டு பாருங்க. இதுல இது கொடியா இருக்குண்ணா. 5மே கடா குட்டிங்கண்ணா.
அஞ்சுமே கிடாங்களா?
நான் 5மே கடா குட்டி.
எத்தனை நாள்?
நான் இதெல்லாம் 3.5 மாசம் 4 மாசம் இருக்குண்ணா குட்டி.
அண்ணா இடம் எவ்வளோ இருக்கும்?
இது உயிரடைக்குங்களா?
ஆ
நான் உயிரடைக்கு 14 கிலோ 15 கிலோ வருங்கண்ணா.
ரேட்னா விலை என்ன இருக்கும்?
ஆனால் குட்டி ஒன்று 6500 ரூபா இருக்குண்ணா. அது ஜோடி 13 ரூபா இருக்குண்ணா.
எப்படி ரேட்லாம் ஒரே ரேட்டுங்களா இல்லை அனுசரிச்சு?
நான் வந்தால் அனுசரித்து எடுத்துக்கலாம்ண்ணா குட்டி.
நீங்கள் வாரம் வாரம் வரீங்க.
நான் வாரம் வாரம் குன்னத்தூர் ஆடு சந்தைக்கு வருவோம்ண்ணா, Tiruppur மாவட்டம்ண்ணா.
நீங்கள் மற்ற சந்தைக்கு போறீங்களா?
நான் மற்ற சந்தை போயிட்டு தானே இருக்கோம்ண்ணா.
உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட?
ஆ ஓகேண்ணா. என் நம்பர் வந்து 88 38 0 75 549ங்கண்ணா.
ரமேஷுங்கண்ணா.
எந்த ஊருண்ணா?
நான் காரமடைங்கண்ணா, கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் காரமடை.
என்ன நாட்டாடுங்களா இல்லை
நாட்டாடு, கொடியாடு, சேலங்கருப்பு, அந்த மாதிரி செம்பிளி மயிலாம்பாடி இருக்குது, தோரஞ்செம்பிளி இருக்குது, எல்லா நேரத்துல இருக்குங்கண்ணா.
கிடாய் எப்படின்னா?
கிடாய் இருக்கு, பொட்டையும் இருக்குங்கண்ணா.
எத்தனை நாள் ஆடுங்க?
நான் இது கிட்டத்தட்ட ஒரு 10 நாள்ல இருந்து ஒரு 2-2.5 மாசம் வரைக்கும் இருக்குங்கண்ணா.
ரேட்லாம் எவ்வளோ?
நான் சைஸ் பார்த்து ரேட் இருக்குங்கண்ணா.
குட்டிங்க
ஆ பாருங்க, அது செம்பிளி குட்டிங்கண்ணா, தோரஞ்செம்பிளிம்பாங்க, கிடா குட்டிங்கண்ணா.
எப்படி குட்டி? கிடாயா?
இது 4 ரூபா சொல்லுதுண்ணா, 4 ரூபா சொல்லுது.
4 ரூபா சொல்லுங்க. எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே.
குட்டி அருமையா இருக்கு, தரமா இருக்கு குட்டி எல்லாம்.
வேற என்ன? இடம் எவ்வளோ இருக்கும்?
இது இடம் போட்டால் ஒரு 6 கிலோ வரும்ண்ணா, 6 கிலோ வரும்.
6 கிலோ. மேய்ச்சல்
மேய்ச்சல் எடுக்கும், பால் குடிச்சு ரெண்டு வேலையும் செய்யுங்க. ஆமாங்க.
வேறங்க
இது தலைச்சேரிங்கண்ணா.
தலைச்சேரி
ஆமாங்கண்ணா, ரெண்டுமே தலைச்சேரி குட்டி, ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்கண்ணா. ரெண்டுமே ஒரு ஆட்டு குட்டி, ஒரே தாய் குட்டி, ரெண்டுமே கிடையாதுங்க.
ஒரே இல்லை கிடாய்ங்களா? எத்தனை நாள்னா?
இருக்குண்ணா ஒரு 10 நாள் இருக்குண்ணா, 10 நாள் குட்டிங்க.
10 நாள். பால் பால்.
ஆமாங்க, பால் குட்டி தானுங்க.
ரேட் எவ்வளோ விலை?
ரேட் 5 ரூபா சொல்லுதுண்ணா.
5 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா, ஜோடி குட்டி அருமையா இருக்கு, ரெண்டு கிடா குட்டிங்கண்ணா.
ஜோடி.
நாடகம் கொடுக்கலாம்ண்ணா. ஓகேண்ணா, அருமையா இருக்கு. இல்லை கிடா குட்டிங்கண்ணா, நல்லா பெருவெட்டுங்க. ஆமா, குட்டி அருமையா இருக்கு, பெருவெட்டு குட்டிங்கண்ணா. 3500 ரூபா சொல்லுதுண்ணா. ஒரு 200 ரூபா கம்மியா கொடுக்கலாம்ண்ணா.
எத்தனை நாள்னா அது?
இது இருக்குண்ணா ஒரு 25 நாள் இருக்குண்ணா, 25 நாள் இருக்கு. குட்டி அருமையா இருக்கு, வாட சட்டமா இருக்கு. குட்டி கிடா குட்டிங்கண்ணா, அருமையா இருக்கு குட்டி எல்லாம்.
வேறங்கண்ணா?
இல்லை செவலை கண்ணுக்கு செவலைண்ணா. குட்டி அருமையா இருக்கு, நீட்டு போக்கா இருக்கு குட்டி, வாட சட்டமா இருக்கு.
கிடாயா?
பொட்டை குட்டி தானே. 3 ரூபா சொன்னா. ஆமாங்க, 2 பக்கம்லாம் கொடுத்துலாம்ண்ணா. ஆ கொடுத்துலாங்க.
எத்தனை நாள் அது?
இருக்கும் ஒரு 25 நாள் இருக்குண்ணா. அதெல்லாம் 25 நாள் இருக்கு. குட்டியெல்லாம் அருமையா இருக்கு, நீட்டு போக்கா இருக்கு குட்டிங்களா.
இல்ல பண்ணை ஆடுங்களா இல்ல பட்டிங்களா?
பட்டியல தான் எடுக்கிறதுண்ணா. ஆமா, நாட்டோட பட்டியல எடுக்கிறதா, பண்ணை இடம் இல்லைங்கண்ணா. அது பார்த்தீங்கன்னா கொடியாடுங்கண்ணா. கொடியாடு அருமையா இருக்குங்க, நீட்டு போக்கா இருக்கு. போட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு, ஒரு 5 நாள் இருக்குங்கண்ணா. குட்டி அருமையா இருக்கு. 2500 ரூபா சொல்லுங்கண்ணா.
கிடாயா?
கொட்டை 2500 ரூபா சொல்லலாம். ஒரு 200 300 கம்மி பண்ணி கொடுக்கலாம்ண்ணா. ஆமாங்க, குட்டி அருமையா இருக்கு. பொட்டை குட்டி பால் தான்ண்ணா, பால் அருமையா குடிக்குங்க.
பால மேய்ச்சல்கா?
ஆமாங்க. பாருங்க, இது கொடி தானுங்கண்ணா. அது அதை விட கொஞ்சம் பெரிய குட்டிங்கண்ணா. இது 3 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
கிடாயா பண்ணி.
இது பெரிய பெரிய குட்டி தானே. குட்டி அருமையா இருக்கு. இது 3 ரூபா சொல்லுது. 2 மக்கள் கொடுத்துலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. நல்லா பால் அருமையா குடிச்சுக்குவோம். பால் அருமையா குடிக்கும்.
ஆனா ரேட்ல எப்படி ஒரே ரேட்ல அனுசரிச்சு கொடுப்பீங்களா?
ஆ அனுசரிச்சு கொடுக்கலாம்ண்ணா. யூடியூப் பாட்டு அந்த யூடியூப் பேர் சொன்னா 500 ரூபா கம்மியா தரேண்ணா.
அப்படியா? சரி,
ஆமாண்ணா, உங்க யூடியூப் பேர் சொன்னீங்கன்னா 500 ரூபா கம்மி. ஆமாங்க, இப்ப 3 ரூபா சொன்னா 2.5 கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே.
சரிண்ணா. நாட்டாட்டுல கொஞ்சம் பெரிய குட்டிங்கண்ணா. இது மேட்ச் எடுக்கும் பால் வரைக்கும் 2 வேலையும் செய்யுங்கண்ணா. குட்டி அருமையா இருக்கு. இது 3 ரூபா தான் சொல்லுது. அனுசரிச்சு கொடுக்கலாம்ண்ணா. 10 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாமா. குட்டி அருமையா இருக்கு. இது பால் செம்பிளிண்ணா. மயிலம்பாடிம்பாங்க, பால் செம்பிளிம்பாங்க. பொட்டை குட்டி, பொட்டை குட்டிண்ணா 2500 ரூபா சொல்லுது.
எனக்கு கிடாயங்களாண்ணா?
ஆமா, 2000 இது இருக்குண்ணா. ஒரு 10 நாளுக்குள்ளதானே இருக்கும். ஒரு 5 நாள் 6 நாள் 7 நாள் அந்த மாதிரி தான் இருக்கும். குட்டி அருமையா இருக்கு. பொட்டை குட்டி. இது கொடியாட்டு குட்டி தானே. ஆமாங்கண்ணா. இது ரெண்டு பொட்டை தானே. அது 2.75 சொல்லுதுண்ணா. ஒரு 2,500 கொடுத்துலாம்ண்ணா. ஆமா, குட்டி அருமையா இருக்கு. இதே பிக்சட் ரேட் இல்லை. வாங்க, இன்னும் 10 ரூபா கம்மி பண்ணி தரேன். ஆமாங்க.
இந்த ஒரு வாரம் வந்துடுவீங்களா?
நான் டெய்லி வாரம் வாரம் வர்றதானுங்கண்ணா.
மற்ற சந்தைக்கு போறீங்க.
மற்ற சந்தையும் போகிறதாண்ணா. டெய்லி எங்களுக்கு சந்தை தானுங்க. மற்ற சந்தையில் போயிட்டு திங்கக்கிழமை இங்கே வந்துருவோங்கண்ணா. ஆமாங்க. இது மாதிரி தோரம் சொல்லி தானுங்கண்ணா. பொட்டை குட்டிங்கண்ணா. இது 3 ரூபா சொல்லுங்கண்ணா. 2.75 கொடுத்துலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. அதாவது பெருவெட்டு குட்டிங்கண்ணா. நல்ல பேச்சல் குட்டிங்கண்ணா. கிடாயி. ஆமாங்க. 4,500 சொல்லுதுங்கண்ணா.
செம்பிளியாண்ணா?
விளையாடுங்கண்ணா.
விளையாடு. ஓகே
4,500 சொல்லுதுங்க. ஆமாங்க. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம். ஆமாங்கண்ணா. யூடியூப் பண்ணுறதுங்கன்னா 4 ரூபாய்க்கு கொடுக்கலாம்ண்ணா.
ஓகே.
ஆமாங்கண்ணா. ஒரு இது கொடி எடுக்கணும்னா குட்டி பெருவெட்டு குட்டிங்கண்ணா. பொட்டை குட்டி, மேய்ச்சல் குட்டி இருக்குங்க. பொட்டை குட்டி இது 4 ரூபா சொல்லுங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. ஒரு செவலை கிடாய்ங்கண்ணா. நாட்டாடு குட்டி அருமையா இருக்கு. கிடா குட்டி.
எத்தனை நாள்?
இது இருக்குண்ணா ஒரு 2 மாசம் இருக்குண்ணா. 2 மாசம் இருக்கு. மேய்ச்சல் குட்டி தாங்க. 4500 ரூபா சொல்லுது. ஒரு 200 ரூபா கம்மியாக கொடுக்கலாம்ண்ணா. ஆமாங்க.
இங்க வாரம் வாரம் வந்துடுவீங்கண்ணா?
ஆமாங்கண்ணா. வாரம் வாரம் வந்துருவோம்.
உங்க பேரு போன் நம்பர் இருந்தா கூட
என் பேர் ரமேஷுங்கண்ணா. ஃபோன் நம்பர் 97 87 91 59 92ங்கண்ணா.
அது நான் இந்த ஆடு
இதனால பெருவெட்டுங்கண்ணா. நாட்டாட்டுல நல்லா பெருவெட்டு குட்டிங்கண்ணா. குட்டி அருமையா இருக்கு. 4500 சொல்லுதுங்கண்ணா. ஒரு 4,300 4,200 கொடுத்துலாம்ண்ணா. குட்டி அருமையா இருக்கு. பொட்டை குட்டி தானுங்க. குட்டி வீட்டு போக அருமையா இருக்கு. ஆமாங்க.
உங்க பேரு ஃபோன் நம்பர் என்ன தர சொல்லுங்க.
என் பேர் வந்து ரமேஷுங்கண்ணா. நான் காரமடை, கோயம்புத்தூர் காரமடையிலிருந்து வரேங்கண்ணா. ஃபோன் நம்பர் வந்து 97 87 91 59 92ங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா, நன்றி.
ஓகே, நன்றிங்கண்ணா. முனியப்பன், திண்டுக்கல்.
எந்த ஊருண்ணா? என்ன நாட்டாடுங்களா?
இல்லை, சேலம் இருக்கு, கொடியார் இருக்கு, நாடார் இருக்கு. இல்லை, 3.5 ஆகாதுண்ணா. அது அவ்வளோ பேர் வச்சு மாட்டேன். 4.5 கொடுத்துட்டு கொண்டு போவேன்.
அண்ணா எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
இதெல்லாம் 3 மாசம் குட்டி, இது 2 மாசம் குட்டி இருக்குது, 1 மாசம் குட்டி இருக்கு.
சொல்லுங்க. மேய்ச்சல்
மேய்ச்சல் பக்கத்துல இருக்கு, பால் குட்டி இருக்கு.
எதுனா பால் குட்டி எதுனா?
பால் குட்டி உள்ள சின்ன குட்டியை பார்த்துருக்கு பாருங்க. ம்.
ஆனா இது ரேட்லாம் எவ்வளோ சொல்லுங்க?
ஆனால் 2500 5000 ரூபாயில இருக்கு.
ஆனா கிடாய் எப்படின்னா?
ஆனால் கிடா குட்டினா 4100 இருக்குது. மேய்ச்சல் தரத்தில் 4000லேருந்து 5100 இருக்கு.
அண்ணா ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்ல அனுசரிச்சு நீங்க வாரம் வாரம் வேற ஏதாவது சந்தை போறீங்களா?
அனுசரிச்சு வாங்கிக்கலாம். நான் வர வர வரும். ரெகுலர் சந்தை இருக்கு எனக்கு.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது?
90 92 110 728.
இல்லை, வாரம் வாரம்.
ஆமாம்.
ஓகேண்ணா, நன்றி.
பேர் குழந்தைகளுங்க.
எந்த ஊருண்ணா?
நாங்க திருப்பூருங்க.
என்ன
இது எவனா பேருன்னா கண்ணு கிராஸ் குட்டி. கண்ணு யமுனா பேர் கிராஸ். ஆமா, கடா குட்டி. வேற பெண்ணு கீழ இருக்கு பாருங்க. அது ரெண்டும் ஒரே ஆடு குட்டி தான்.
வேண்டாம் கொடு, வேண்டாம் கொடு.
இதே அதே தான்.
எத்தனை நாள் ஆடுனா?
இது இருக்குண்ணா ஒரு 1.5 மாசம் இருக்குங்க. இது பெருங்குட்டியா தான் போடுது.
இது மேய்ச்சல் மேய்ச்சல்
மேய்ச்சல் மேய்ச்சல் தரும். பால் கேட்டா கொடுக்கலாம். ஆட்டோ இருந்த குட்டி தான். ரெண்டும் 9.5 சொல்லுங்க.
ரெண்டு சேர்ந்து ஜோடியா?
9.5 சொல்லுங்க, 8.5 கேக்குறாங்க.
எவ்வளோங்கண்ணா கொடுத்து?
10-100 முன்ன பண்ண கொடுத்துருவோங்க, அவ்வளவுதான்.
வேற ஏதாவது கொண்டு வந்துருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, அதை கொடுத்துருங்க. எல்லாம் கொண்டு கொடுத்து கொடுத்து வர வர வருங்க.
கொடுத்துட்டீங்களா? நீங்க வாரம் வாரம் வரீங்க. ரேட்லாம் எப்படின்னா ஒரே ரேட்டா அனுசரிச்சு
அனுசரிச்சு கொடுப்போங்க ரேட்டு. இன்னும் நஷ்டம் பாருங்க, நஷ்டம்.
ஃபோன் நம்பர் எவ்வளோ சொல்லுங்க.
நம்பர் 99 40 99 32 48.
ஓகேண்ணா, நன்றி. அண்ணா உங்க பேர் என்ன?
என்ன பழனிசாமிங்க.
என்ன என்ன ஆடு? நாட்டாடுங்களா?
நாட்டாடு கடை 2000 ரூபாய்ங்க.
ஏன் கடை அப்படின்னா எத்தனை நாள் ஆடுனா?
14 ஆச்சுங்க.
அண்ணா ரேட் நான் விலை எவ்வளோ?
2 ரூபா சொல்லு, 1 ரூபா ஒன்றும் தொலைனா கொடுக்கலாண்ணா.
வேற வச்சுருக்கீங்களா?
ஆ வேற இருக்குது. அதுக்கு இந்த கொட்டை குட்டிங்க.
எத்தனை நாள் அது?
அது 10 நாள் ஆகுது.
பாலுங்களா?
ஆ பால் காட்டணும்.
எவ்வளோ ரேட்?
1700 600 ரூபா கொடுத்தலாம்.
வேற என்ன வேற?
இது 1300.
1300.
ஆ போய் பிறவா பிறவா 15 நாள் ஆகுதுங்க.
கிடையா எப்படின்னா பெரியங்களா? எத்தனை நாள் ஆகுது? 5 நாள் தான்.
ஆ 200 ரூபா கொடுக்கலாங்க.
1300. எவ்வளோ?
1200.
ஓகேண்ணா.
ஆ
வேறங்க
ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டிங்க.
ஒரே தாயா?
ஆ ஒரே தாய். 3 ரூபா சொல்லுங்க ரெண்டுமே.
என்ன கிடாய்ங்களா?
அதான் பிறவா.
பெரியவங்களா?
ஆமாங்க.
பால் தானா?
ஆ பால் தான் காட்டும்.
ஓகேண்ணா.
ஆ
வேறண்ணா?
இது பிறவை.
இது பரவாயில்ல.
ஆ ஆ, நாட்டுக்குட்டி தான். ரெண்டரை சொல்லுங்க.
ரெண்டுமே பரவாயில்ல.
ஆ, பிறவை.
ரேட்னா எவ்வளோ கடைசி ரேட்?
2500. இப்போ 15 நாள் ஆகுதுங்க. ஆ.
ரேட்ல எப்படின்னா ஒரே ரேட்லாம் அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
அட்ரஸ் கொடுத்துருங்க.
இல்லை வாரம் வாரம் உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்குதா?
ஆ ஆ, வர வர வர. ஃபோன் நம்பர் சொல்கிறது இல்லைங்க.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
ஆமாம், சொல்கிறது இல்லைங்க.
மற்ற சந்தை ஏதாவது போறீங்களா?
ஆ, எல்லா சந்தையும் போகணும்.
எல்லா சந்தையும் போறீங்க.
ஆ.
இங்கேயும் வாரம் வாரம் வந்து.
ஆ, வர வர வரங்க.
ஆனால் உங்க பேருனா?
பழனிசாமி.
ஓகேண்ணா, நன்றி.
ஆ.
மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.